வாழ் நண்பர்களுக்கும் எனது வாசகர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து எனது உரையை இப்போது ஆரம்பிக்கிறேன். இங்கே நான் எடுத்துக்கொண்ட விடயம் முதலில் இந்த ஜனநாயகமயப்படுத்தலும் சமூக வலைத்தளங்களூடாக ஊடக ஊடகவியல் பற்றிய ஒரு முக்கியமான விஷயம். அது இன்றைக்கு மிகவும் வளர்ந்து வரும் ஒரு ஒரு தோற்றப்பாடாக உள்ளது. உண்மையில் நான் கூட அதனூடாக தான் அறிமுகப்படுத்த அறிமுகம் உங்களுக்கு ஒரு அறிமுகமான என்றும் சொல்லிக்கொள்ளலாம். எல்லா இது ஒரு இன்றைய தொழில்நுட்பவியலின் மாற்றங்கள் ஒரு உலகமயமாக்கலினூடாக வந்த ஒரு ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். ஆயினும் நாங்கள் இதை நான் இதை ஒரு இன்னொரு விதமாக பார்க்கிறேன். ஒரு சமூகமயமாக்கல் அல்லது ஜனநாயகமயமாக்கல் என்றும் இதை குறிப்பிடலாம். எப்படி என்று சொன்னால், ஒரு பத்து வருடங்கள் இருபது வருடங்களுக்கு முன்னம் பார்த்தால் தெரியும், ஊடகங்கள் என்பது வந்து சாதாரண மக்களுக்கு எட்ட எட்ட முடியாத தூரத்தில் இருந்தன. ஊடக பெரும்பான்மையான ஊடகங்கள் பெரிய ஒரு மிகப்பெரிய நிறுவனங்களால் ஸ்தாபிக்கப்பட்டு நிர்வகிக்கப்பட்டு வந்துள்ளன. இப்போவும் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு சாதாரண பத்திரிகை நடத்துவது அல்லது சஞ்சிகை நடத்துவது என்றாலே அது ஒரு பெருமளவு பண செலவாகும் விடயம். அது ஊடகம் என்பது வந்து நாங்கள் இன்னும் எங்களுடைய கருத்துக்களை இன்னும் ஒருவருக்கு தெரிவிப்பது மட்டும்தான். அதற்கு ஒரு ஊடகம் செய்யும் உதவி வந்தால் பலரை சென்றடைவதற்காக அந்த உதவி செய்வதுதான் ஊடகம். இந்த இதிலே கூட மக்கள் தமக்குள் தொடர்பாட முடியாமல் பெரிய நிறுவனங்களும் பெரிய முதலாளித்துவ நிறுவனங்கள் அதை தமது ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்தன. இன்று உலகமயமாக்கல் கொண்டு வந்ததும் மிகப்பெரிய முதலாளித்துவ நிறுவனங்கள் தான். ஆயினும் அது இன்னொரு பக்கத்தால் பல எதிர்விளைவுகளை உண்டாக்கி இருக்கிறது. அவை அது ஒரு எங்களுக்கு சில நேரத்தில் நன்மை தருவதாகவும் இருக்கிறது. அதுதான் இந்த இப்போ தற்போது உருவாகியுள்ள சமூக வலைத்தளங்களின் தாக்கம் என்று சொல்லலாம். சமூக வலைத்தளங்களை கொண்டு வந்ததும் மிகப்பெரிய இணைய நிறுவனங்கள் தான். அவர்களுடைய நோக்கம் வந்து இப்போ உள்ள ஊடகங்களை எல்லாம் உடைத்து தகர்த்து அதை இணையம் மூலமாக விளம்பரம் செய்ய வைக்கிறது. அப்போ இப்போ விளம்பரக்காரர்கள் எல்லாம் வந்து பத்திரிகைகள்லையும் தொலைக்காட்சியில் வானொலிகள் தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை தகர்த்து இணையத்தின் மூலமாக அந்த விளம்பரதாரர்களை கவர்வதற்கு தான் அவர்களுடைய நோக்கம். அந்த அது ஒரு நீண்ட கால திட்டம் என்று சொல்லலாம். ஆனால் அது அதே நேரம் வந்து அதை மக்களிடமிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டியுள்ளது. சாதாரண மக்கள் தங்களுடைய விருப்பத்தை எழுதுவது எழுத வைப்பதன் மூலம், எழுத தூண்டுவதன் மூலம் இதை ஒரு மக்கள் மயப்படுத்து படுத்தித்தான் அவர்கள் அதை சாதிக்க முடிகிறது. அது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஃபேஸ்புக் இல்லாட்டி பிளாக்கரோ இல்லாட்டி அப்படியான விஷயங்கள் வந்து இன்றைக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. அப்போ குறிப்பாக ஃபேஸ்புக் இலவசமாக கொடுக்குறது வந்து பலருக்கும் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம், எப்படி இது முடிகிறது என்று. அதில் சில பேர் வதந்திகளை கிளப்பி விட்டார்கள். அடுத்த ஜனவரியிலேருந்து பிப்ரவரியிலேருந்து ஃபேஸ்புக் உங்களிடம் காசு அறுவடை இருக்கிறது, அது காசு கொடுத்தா தான் அந்த நாங்கள் ஒரு அங்கத்தை இந்த ஃபேஸ்புக் தொடர்ந்து இருக்க முடியும் என்று. ஆனால் அது உண்மையில் பிழையான தகவல். அது இலவசமான இவ்வளவு இலவசமாக கொடுக்கும் ஃபேஸ்புக் வந்து அந்த அமெரிக்க பங்கு சந்தையில் பெரிய பங்குகளை வைத்திருக்கிறது. அதற்கு நிறைய வருமானம் வருது. அப்போ இலவசமாக கொடுத்து கொடுக்குற ஒரு விஷயம் வந்து எப்படி லாபம் சம்பாதிக்கிறாங்க வந்து ஒரு கேள்விக்குறி. இப்போ அங்கே வந்து ஏதோ ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு விஷயம் வந்து அவர்களை அப்படி செய்ய வைக்குது. அது என்ன விஷயம்னு சொன்னால், எங்கள்கிட்ட மக்கள்கிட்ட இருந்து எடுத்து எடுக்கும் தகவல்களை அவர்கள் விற்கிறாங்க. எல்லா விஷயமும் நாங்கள் போடுற போஸ்டிங்ல இருந்து நாங்கள் போடுற ஃபோட்டோக்கள்ல இருந்து எல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் உரிமையாக போகுது. அவர்கள் வந்து அதை விரும்பினவர்களுக்கு யாருக்கும் விற்கலாம். இப்போ நாங்கள் எங்களுக்கு இது தெரியாமல் இருக்கிற காரணம் சொன்னால், உலகத்தை முழு உலகத்தையும் எடுத்து பார்த்தால் தமிழ் பேசும் மக்கள் பாவிக்கிற விகிதம் விகிதம் வந்து குறைவாக இருக்கிறது. ஆனால் ஆங்கிலம் பேசும் இல்லாட்டி பிரெஞ்சு அல்ல அப்படி ஐரோப்பிய மொழிகளை பேசும் மக்களின் விகிதாசாரம் வந்து அதிகம். அவர்கள் தகவல்கள் ஏற்கனவே விலை விலை போய் கொண்டிருக்குது. அதனால் அந்த வருமானத்தால் தான் ஃபேஸ்புக் நிறுவனம் வந்து இன்றைக்கு அமெரிக்க பங்கு சந்தையில் அதிக லாபம் வருமானத்தை ஈட்டும் ஒரு நிறுவனமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் அந்த லாப நோக்கம் கருதி செய்தாலும் இப்போ இப்போ இன்னமும் இப்போ கிட்டத்தட்ட அந்த பேச்சு ஒன்று அடிபட்டது, இலங்கை முழுவதும் இலவசமாக இணைய சேவை கொடுப்பதற்கு கூகுள் கருங்கலை போட போகிறேன்னு சொல்லி, அது அப்படி அதை விட்டால் எல்லா இலங்கை முழுவதும் எங்கேயும் இலவசமாக இணைய சேவை பெறலாம் என்றால் அதுவும் இதே நோக்கம்தான். அதாவது ஃபேஸ்புக் செய்த அதே வேலையை தான் கூகுள் செய்ய போகுது. இதில் உண்மையான நோக்கம் அவர்கள் லாபம் சம்பாதிக்கிறது தான். ஆனால் அதை அவர்களே எதிர்பார்க்க முடியாமல் இன்னும் ஒரு விளைவை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதான் ஜனநாயகமயமாக்கல். என்றால் இப்போ நாங்கள் ஒரு எங்களுடைய கருத்தை வந்து ஒரு பத்திரிகையிலேயோ இல்லாட்டி இந்த பத்திரிகைக்கு எழுதி அனுப்பினால் நேரமாக பெரும்பான்மையான தருணங்கள் அவர்கள் அந்த நிராகரிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கு ஒவ்வாத கருத்தாக இருந்தால் அவர்கள் அல்லது இப்போ தொலைக்காட்சியோ அல்லாட்டி வானொலியோ வந்து அது இன்னும் கடினமான விடயம்.
அது அதைத்தான் நான் சொன்னேன். அது ஒரு சில முதலாளித்துவ நிறுவனங்கள் இதை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றன. என்ன கருத்து நீங்கள் மக்களிடம் போய் சேர வேண்டும் அவர்கள் தான் தீர்மானிக்க தீர்மானிக்கிறார்கள். அவர்கள் விரும்பும் கருத்து தான் நாங்கள் மக்களிடம் போய் சேர்கிறது. இதனால் அவர்களுக்கும் அந்த அரசாங்கத்துக்கும் இடையிலே கூட ஒரு நல்ல ஒரு நட்புறவு இருக்கிறது. அது எல்லா நாடுகளும் தான். இங்கே இலங்கையில் பெரிய வளர்ச்சி அடைந்த ஐரோப்பிய நாடு, அமெரிக்காவில் எல்லா இடமும் இதே நிலைமை தான் காணப்படுகிறது. ஏன்னா ரெண்டு முதலாளித்துவ நிறுவனங்களும் அரசாங்கம் ஒன்றில் ஒன்று தங்கி இருக்கிறது. இப்போ அந்த நிறுவனங்களுக்கு லாபம் உருவாக்கி கொடுக்கிறது, லாபத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது அரசாங்கத்தின் வேலை என்று அந்த நிறுவனங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றன. அரசாங்கம் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்குது. அது மக்களுடைய பேரால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை வைத்து நடத்தப்படுகிற அரசாங்கம் முதலாளிகளுக்கு சேவை செய்கிறதான் அங்கே செய்து கொண்டிருக்குது. அது எல்லா நாடுகளிலும் இதுதான் நிலைமை. அப்போ அந்த வகையில தான் பொதுமக்களுடைய கருத்துக்கள் வந்து பெரும்பாலும் ஒரு கட்டுப்படுத்தப்படுறதாகவும் அல்லது வெளி வராத நிலைமையில தான் இருக்கிறது. இப்போ இங்கே உதாரணத்துக்கு வவுனியாவில் ஒரு ஒரு சாதாரண பிரச்சனை நடக்கணும்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து வெளிக்கொணர முடியாது. ஏன்னு சொன்னால் அது சில நேரம் அவர்களுடைய நலன்களுக்கு விரோதமாக இருக்கலாம். இப்போ அந்த வகையில் வந்து அது அது நலன்களுக்கு ஏற்றதாக இருந்தால் அதை வெளிக்கொண்டு வருவார்கள். சில நேரம் அவர்கள் தங்களுடைய பேர்லேயே போடுவார்கள். அதுக்கு நாங்கள் அந்த யார் அனுப்பினோமோ அந்த செய்தியை அனுப்பினோமோ அதை காட்டிக்கொள்ளாமல் தாங்கள் கண்டுபிடித்தாலும் போடுறதும் வழக்கமாக நடக்கிறது. ஆனால் அப்படி இல்லாமல் இந்த சமூகத்தை இந்த உலகமயமாக்கலின் பின்னால் இணையம் வந்தது, இணையத்தின் பின்னர் சமூக வலைத்தளங்கள் வந்தன. அதற்கு பிறகு சாதாரண மக்களும் ஒரு சிட்டிசன் ஜேர்னலிசம்னு சொல்கிற மாதிரி, அதாவது மக்கள் ஊடகத்துறைக்குள் போகக்கூடியதாக இருந்தது. வழக்கம் போலவே ஊடகத்துறையில் வந்து பெரிதாக படித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் என்ன அவர்களுக்கு என்ன என்ன தகவல்கள் சேகரிக்க முடியுமோ அதை சேகரித்து கொடுத்தால் சரி. இதுலேயும் வந்து மக்களும் தங்களுக்கு தங்களோட பக்கத்து வீட்டிலே பக்கத்து தங்களுடைய சுற்றாடலில் என்ன நடக்கிறது என்பதை அவர்கள் கண்காணிக்கவும் அதை மற்றவர்களை பகிர்ந்து கொள்ளவும் உதவும் வகையில் இந்த சமூக வலைத்தளங்கள் இருக்கின்றன. அது சில நேரம் அரசியல் ஆர்வம் உள்ளவர்கள் வந்து அரசாங்கத்தை விமர்சி விமர்சிக்கலாம் அல்லது நிர்வாகத்தை விமர்சிக்கலாம். இது அவர்கள் விரும்பின கருத்தை எதுவும் சொல்லலாம். ஆனால் இன்னும் ஒரு பக்கத்தால் இருக்கலாம், இது ஒரு வளர்ச்சி அடையும் போது அது அரசுக்கு அச்சுறுத்தலாக வரும்போது அதை அடக்கலாம் தானே, அது நடந்து அதுவும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. என்றால் இவ்வளவு இதுக்கு முன்னால் இருந்த அடக்குமுறையை விட இன்றைக்கு இணையங்கள் வளர்ந்த இணையம் வளர்ந்த பிறகு அடக்குமுறை செய்வது வந்து மிகவும் இலகுவானது.
இதற்கு ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னம் அரசாங்கம் ஒரு ஒரு கருத்தை அடக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு என்ன பிடித்து அடை அடித்து அல்லது ஒரு சித்திரவதை செய்ய ஏதோ ஒரு வகையில் வந்து அதை அடக்க வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து இணையத்திலேயே கண்காணிக்கலாம் எல்லாவற்றையும். இணையத்தில் எல்லாருமே யார் என்ன செய்கிறார்கள், எங்கே போகிறார்கள், வாரார்கள், என்ன அவர்களுடைய நடவடிக்கை என்ன முழுவதையும் கண்காணிக்க முடியும். அது நீங்கள் புனப்பேரில் எழுதினா என்ன, என்னத்தில் எழுதினா அது அது கண்டுபிடிக்க மிகவும் இலகுவானது. இப்போ அது இதுவும் ஐரோப்பாவிலே ஏற்கனவே அமெரிக்காவிலே ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற விஷயம்தான். அதை வைத்துக் கொண்டால் நாங்கள் சில நேரம் சொல்கிறது, இந்த ஐரோப்பாவில் நடக்கிற சில தாக்குதல்கள், பயங்கரவாத தாக்குதல்கள் வந்து அரசாங்கத்துக்கு தெரியாமல் நடக்கிறது எந்த வாய்ப்பும் இல்லை. அது சில நேரம் அந்த நாட்டு போலீஸே ஒத்துக்கொள்கிறது. அவங்க ஒரு தா உதாரணத்துக்கு அந்த பாரிஸில் ரெண்டு தாக்குதல்கள் இதுக்குள்ள நடந்துட்டுது இந்த வருஷத்துக்குள்ள மட்டும். முதல்ல அந்த சார்லி பத்திரிகை நிறுவனம் மீதான தாக்குதல், கடைசியான அந்த தாக்குதல், இரண்டும் போதும் போலீஸ் அறிவித்தது இந்த தாக்குதல் நடத்தியவர்கள் எங்களுக்கு ஏற்கனவே தெரிந்தவர்கள், எங்களுடைய கண்காணிப்பு பட்டியலில் இருந்தவர்கள் தான் செய்திருக்கிறார்கள். அப்போ அங்கே ஒரு கேள்வி வருது, இப்போ நீங்கள் இவ்வளோ காலம் என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்க இப்போ அது, ஆனால் அது கேட்குற அளவுக்கு மக்கள் இல்லை, அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லை என்றால் தான் நாங்கள் சொல்ல வேணும். மக்கள் மத்தியில் அந்த அளவு அரசியல் விழிப்பு விழிப்புணர்வு இல்லை. எனக்கு தெரியக்கூடிய அளவு பல அரசியல் படுகொலைகள், இப்படியான தாக்குதல்கள் நடத்தியவர்கள் இல்லாட்டி கைது செய்ய ஜிகாதிகள் என்ற பேர் கைது செய்யப்பட்டு பிறகு அவர்கள் மீது விம விசாரணைகள் நடந்த போது வெளிவந்த உண்மைகள் என்ன சொன்னால், அதில் பலர் வந்து ஏற்கனவே அரச புலனாய்வுத்துறைக்கு வேலை செய்தவர்கள். இப்போ இதெல்லாம் வந்து என்ன இதை நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அது இன்றைய இன்றைய நிலைமை வந்து அரசாங்கத்துக்கோ தெரியாமல், அல்ல பெரிய முதலாளித்த நிறுவனங்களுக்கோ தெரியாமல் எதுவுமே நடக்கிறது இங்கே வாய்ப்பே இல்லை. எல்லாம் மக்கள் முழுக்க அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்காக நாங்கள் மக்கள் தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்றோ இல்லாட்டி இப்போ பேசாமல் இருக்க வேண்டும் என்றோ அர்த்தம் இல்லை. இப்போ என்னுடைய கட்டுரைகளை கூட பலர் வாசித்த வாசித்த பலர் வந்து கேட்கிற ஒரே கேள்வி, நீங்கள் எவ்வளவு இவ்வளவு துணிச்சலாக நீங்கள் எழுதுறீங்கள், எப்படி உங்களுக்கு துணிச்சல் வந்தது? அது நண்பர்கள்னா நேரடியாக கேட்பார்கள். அல்லது என்ன என்ன கருத்தை எதிர்க்கிறவர்கள் பிடிக்காதவர்கள் அவர்கள் என்ன சொல்லியிருந்தோம்னு சொன்னால், இது Kalaiyarasan உண்மையான ஆள் இல்லை, இதில் யாரோ ஒரு போலி பேரில் இருந்திருக்கிறார், அதால் தான் அவருக்கு இவ்வளவு துணிச்சல் என்று சொல்லி சொன்னவர்களும் இருக்கிறார். எப்படி இந்த போலி பேரில் இருந்து கொண்டு ஒபாமாவுக்கெல்லாம் சவால் கொடுக்கிறார், அதெல்லாம் செய்யக்கூடிய நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, யாரும் இப்படி உல எழுத முடியாது, இது இப்படி எழுதுறேன்னு சொன்னால் அது யாரோ என்ன ஒரு புனப்பேருக்கு பின்னால் ஒளிந்து இருக்கிறதெல்லாம் செய்கிறார்கள். ஆனால் இது என்ன, இது வந்து ஒரு இந்த பின்வாங்கல் வந்து ஒரு என்ன இப்போ இன்றைக்கு நடந்து வர மாற்றங்கள் புரிந்து கொள்ளாத தன்மையெல்லாம் சொல்ல வேண்டும். ஏன்னா அவர்கள் வந்து இன்றைக்கும் அந்த பழைய அடக்குமுறை காலத்தில் தான் இருக்கிறார். நான் முதல் சொன்ன மாதிரி ஒரு அரசாங்கம் ஒரு கருத்தை அடக்க வேண்டும் என்று சொன்னால் பிடித்து அடைத்து வைத்து ஒரு சிறை போட்டு வதைத்தோ ஏதோ ஒரு வகையில் தான் அடக்க முடியும். ஆனால் இன்றைக்கு வந்து அந்த காலம் மாறிட்டது. அது இணையம் மூலமே கட்டுப்படுத்தலாம் என்ற வந்து அவர்கள் இன்னும் உணர உணர்ந்ததாக இல்லை. ஆகவே இது ஆனால் ஏன் அது செய்ய செய்ய முடியாமலும் இருக்கு இன்னொரு பக்கத்தால் சொன்னால், இது பெருமளவில் ஜனநாயகமயப்படுத்தப்பட்டிருக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் என்றது. அதை நாம் முதல் குறிப்பிட்ட மாதிரி ஊடகங்கள் வந்து இவ்வளவு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே பத்து வருஷத்துக்கு முன்னே ஊடகங்கள் வந்து மக்கள் எட்டப்படாத தூரத்தில் இருந்தது. ஆக மிகப்பெரிய முதலாளித்த நிறுவனங்களால் கட்டுப்படுத்தப்பட்டு அவர்கள் விரும்பும் தகவல்களை மட்டுமே மக்கள் கேட்க வேண்டும், அதைத்தான் பார்க்க வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டிருந்த ஒரு காலம் ஒன்று இருந்தது. இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் வந்த பிறகு மக்கள் தங்களுக்குள்ளேயே தகவல்களை பகிர்ந்து கொள்ள முடிகிறது. அதுக்கு என்ன அவர் தாங்கள் நேரில் கண்டது தங்களுடைய பிரதேசத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்ளும் போது அது எந்த ஊடகத்திலும் வாரதில்லை. சில சில நேரம் அதற்கு அந்த அந்த ஊடகத்தை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான தருணங்கள் வந்து அந்த ஊடகம் விரும்புவதில்லை இல்லைன்னா சொல்ல வேண்டும். அந்த அப்படி ஒரு தகவலை வெளிக்கொண்டு வாரதுக்கு இப்போ இந்த சமூக வலைத்தளங்கள் வந்து அதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. இப்போ அந்த வகையில் நாங்கள் எந்த எந்த அளவுக்கு நாங்கள் இந்த வாய்ப்பை பயன்ப பயன்படுத்திக் கொள்கிறோம் என்றதும் எங்கள் முன்னால் உள்ள ஒரு கேள்விக்குரியதான் சொல்லலாம். அதே இப்போ அவர்கள் எதிர்பார்க்க நாங்கள் இதை சும்மா அரட்டை அடிப்பதற்கும் பொழுதுபோக்குவதற்கும் தான் இதை பயன்படுத்த வேண்டும் என்றால் அந்த ஒரு ஃபேஸ்புக் ஆரம்பித்த கூகுள் நிறுவனங்களோட நோக்கமாக இருக்கிறது. இப்போ அதுக்கு மீறி சமூக அக்கறை உள்ளவர்கள் இதை ஒரு ஒரு ஊடகமாக கொண்டு வர வேண்டும் என்றால் தான் எங்களை போன்றவர்களோட விருப்பமாக இருக்கும். ஆனபடியால் இதை ஊடகமாக கொண்டு வரும்போது அதை எங்களை பகிர்ந்து கொள்ளும்போது இது பலர் போய் பலரிடம் போய் சேர்வதால் இன்றைக்கு ஏதோ ஒரு ஜனநாயகமயப்படுத்தலாக இருக்கிறது. எப்படி என்றால் ஜனநாயகம் என்ற வந்து மக்களுக்கானது. அதை அது நாங்கள் நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற ஜனநாயகம் வேறு, உண்மையான ஜனநாயகம் வேறு. நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஒரு தேர்தல், பொது தேர்தல் ஒன்று நடத்த வேண்டும், அதில் எங்களுக்கு விரும்பின கட்சிக்கு ஓட்டு போட வேண்டும், அதில் வென்றவர் பார்லிமெண்ட்டுக்கு போனால் அதுதான் ஜனநாயகம் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையில் அது வந்து ஒரு பிரதிநிதித்துவ ஜனநாயகம் தான் சொல்ல வரோம். அது ஜனநாயகத்தில் ஒரு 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 வகை, ஒரு பிரிவு, அவ்வளவுதான். அது அது முழுவதும் ஜனநாயகம் என்றதில்லை. அதை நாங்கள் எங்களுடைய பிரதிநிதியை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறோம். அவர் போய் எங்களுக்காக பேசுவார். அது இப்போ நாங்கள் எந்த கவலையும் இல்லாமல் நாங்கள் நாலு வருஷத்துக்கோ அஞ்சு வருஷத்துக்கோ காத்திருக்க வேண்டும் அடுத்த சந்தர்ப்பம் வரும் வரைக்கும். அப்போ அடுத்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு அவரை பிடிக்காட்டில் இன்னும் ஒரு ஆளுக்கு எங்களை போட்டு போடலாம். இதுதான் எங்களுக்கு தந்த ஜனநாயகம். நான் சொல்கிற ஜனநாயகம் வேறு வகையான, அது வந்து நேரடி ஜனநாயகம். ஏன்னா அது எங்களுடைய ஜனநாயக ஜனநாயகத்தின் தோற்றத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதில் பிரதிநிதித்துவ ஜனநாயகம் இருக்க வேண்டும். ஒரு ஜனநாயகம் தோன்றினது கிரேக்கத்தில் என்று சொல்கிறார்கள், கிரேக்க நாட்டில். ஆனால் இப்போ நாங்கள் அதை அதுக்கு இன்னும் அங்கால போய் பார்த்தோம்னு சொன்னால் அது கிரேக்கத்தில் இருந்த ஜனநாயகம் வந்து ஒரு பெரும்பாலான ஆப்பிரிக்க இனக்குழு சமுதாயங்களும் அது மாதிரியான ஜனநாயகம் இருந்தது. ஆதிகால தமிழர்கள் மத்தியிலும் அப்படி ஒரு ஜனநாயக உரிமை இருந்தது. என்ன புட ஓலை முறைன்னு சொல்லி ஒரு புறத்துக்குள்ள ஒரு ஓலையை எழுதி போட்டு அதை தெரிவு செய்வது என்று ஒரு ஒரு முறை இருந்துள்ளது. எல்லா இடங்களிலும் இருந்திருக்க வாய்ப்பில்லை, சில இடங்களில் இருந்தது. இப்போ அது பண்டைய கிரேக்கத்திலும் அதே மாதிரி ஒரு ஜனநாயக அமைப்பு இருந்தது. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒரு அந்த மக்கள் சேர்ந்து கூடியிருந்து அது ஒரு அந்த தங்களுடைய பிரதிநிதிகளை கருத்து கணிப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கிற ஒரு இப்போ ஒரு கருத்து கணிப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கிற மாதிரி அவர்கள் தெரிவு செய்வார்கள். ஆனால் அப்படி அந்த ஜனநாயகத்திலேயும் கூட எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் ஜனநாயகம் வழங்கப்படவில்லை. குறிப்பாக அடிமைகளுக்கு. அடிமைகள் வந்து அந்த ஜனநாயக தேர்தல்களில் பங்கெடுக்க முடியாது. அது சொத்து உள்ளவர்கள் மட்டும்தான் அதில் பங்கெடுக்கலாம். அது பழைய கிரேக்கத்தில் வந்து சமூகம் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், வேலை செய்வது வந்து அடிமைகளின் வேலை. அது அது வே அது வேலை செய்வது இழிவானதாக கருதப்பட்டது. வேலை இல்லாமல் வேலை செய்யாமல் இருக்கிறது தான் அது ஒரு மேலான, அதாவது அந்த மேலான அந்தஸ்தாக கருதப்பட்டது. அப்போ ஆகையினால் அடிமைகள் எதை தான் எல்லா வேலையும், ஒரு ஆசிரியர் வேலை செய்கிறாலும் ஒரு அடிமையாக தான் இருப்பார். எந்த வேலை செய்கிறதாலும் அது அடிமையாக தான் அந்த அது வேலைக்குரியவர்கள் என்று. இப்போ மற்றவர்கள் இப்போ பெரும்பாலான அந்த கிரேக்க கிரேக்க மக்கள் வந்து தாங்கள் வேலை செய்யாத ஒரு மேல்தட்டு வர்க்கமாக தான் இருந்தது. இப்போ ஆகையினால் அது ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கான ஜனநாயகமாக இருந்தாலும் அது ஐரோப்பியர்கள் அதைத்தான் தங்களுடைய ஜனநாயகத்தின் தொட்டில் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் நாங்கள் இங்கே இங்கே சொல்ல வேண்டிய இங்கே குறிப்பிட வேண்டிய விஷயம் வந்து பொதுவான ஜனநாயகம் வந்து உலகத்தில் எதுவுமே இல்லை.
ஒரு மேற்கத்திய நாடுகள் சொல்றது வந்து தங்களுடைய நாட்டு மாதிரியை எல்லா நாடுகளும் பின்பற்ற வேண்டும் என்று. அது அங்கே நடக்கிற மாதிரி ஒழுங்காக தேர்தல்கள் நடக்க வேண்டும், மற்ற மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று அப்படியான கோரிக்கைகளை வச்சு அதுதான் ஜனநாயகம் என்று காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கேயே கூட பல தடவைகள் ஜனநாயகத்திற்கான ஒரு அடி அடித்தட்டிலிருந்து வர மக்கள் ஜனநாயகத்துக்கான கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு வந்துள்ளன. உதாரணத்துக்கு அண்மை காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை கூறலாம். எனக்கு தெரியக்கூடியதாக ஆம்ஸ்டர்டாம் பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். எங்களோட நிர்வாகத்தில், பல்கலைக்கழக நிர்வாகத்தில் எங்களுக்கும் இடம் கொடுங்கள் என்று. ஏன் பல்கலைக்கழக நிர்வாகத்தில் மாணவர்களுக்கும் இடம் கொடுக்க வேண்டும்? ஏனென்றால் இன்றைக்கு பல்கலைக்கழக கல்வி வந்து ஒரு வணிகமயமாகி கொண்டிருக்கிறது. ஒரு வணிக நிறுவனங்கள் என்ன எதிர்பார்க்கின்றனோ அதற்கு ஏற்றவாறு ஒரு மாணவனை உருவாக்கி கொடுக்கிறது தான் பல்கலைக்கழகத்தின் நோக்கம் என்று அவர்கள் இன்றைக்கு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு தகுதி திறமைக்காக அல்லாட்டி அறிவுக்காக படித்த காலம் வந்து இந்த மலையேறி போய்விட்டது. இன்றைக்கு வணிக நிறுவனத்துக்கு என்ன பிரயோசனப்படுகிறதோ அதை உருவாக்கி கொடுக்கிறது தான் பல்கலைக்கழகத்தின் நோக்கமாக மாறிவிட்டது. பாடசாலைகளிலும் அது இப்போ வந்துவிட்டது. இப்போ.